வணக்கம். நான் பாடகர் பிரபாகர் பேசுகிறேன். அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமிகளின் பேரருள் நிரம்ப பெற்ற ஒரு மகா சன்னிதானம் இது. சாமியுடைய இந்த ஆலயம் எண்ணற்ற மக்களுக்கும் அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கும் மகா சன்னிதானம் இது. இந்த சன்னிதானத்தில் தவத்திரு கிருஷ்ணானந்த சுவாமிகள் எனக்கு பல பாடல்களை எனக்கு சபையின் புஸ்தகம் சத்குரு போதம், அந்த கீர்த்தன புஸ்தகம், அந்த கீர்த்தனையில பல கீர்த்தனைகளை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்படி சுவாமிகள் கிருஷ்ணானந்த சுவாமிகள் சொல்லி கொடுத்தபடி நம்ம வருடா வருடம் இசை நிகழ்ச்சி இந்த சன்னிதானத்தில் நடந்து அதை பாடிக்கொண்டிருக்கிற ஒரு பாக்கியத்தை சச்சிதானந்த சத்குரு பகவான் அடியானுக்கு கொடுத்துள்ளார். ஆக சச்சிதானந்த பகவானின் பேரருள் நிரம்ப பெற்ற இடம் இது. எல்லோருக்கும் அந்த அருள் நிச்சயம் கிடைக்கும். சச்சிதானந்த பகவானின் பேரருளை வேண்டி விடைபெறுகிறேன்.
வணக்கம். நான் அரியலூர் மாவட்டம் வரப்புக்குறிச்சி கிராமத்தில் கிளை சபையை சார்ந்த என்னுடைய பெயர் தாம்பரநாதன். நான் இந்த சச்சிதானந்த சபை ஆன்மீக மார்க்கத்தில் எங்கள் குடும்பத்தில் மூன்றாவது தலைமுறையை சேர்ந்தவராகும். நான் என்னுடைய தாத்தா காலத்திலிருந்து என்னுடைய தந்தையார், அதற்கு பிற்பால் நான் இந்த சபையில் ஈடுபட்டு வருகின்றேன். என்னுடைய பையனும் இந்த சபை வழிபாட்டில் ஈடுபட்டு வருகின்றார். எங்களுடைய இந்த ஆன்மீக மார்க்கம் சர்க்குருநாதர் சச்சிதானந்த சர்க்குருநாதர் எங்களுக்கு போதித்த இந்த ஆன்மீக பாதை எங்களுடைய வாழ்க்கை வழிகாட்டியை, எங்களுடைய வாழ்க்கை முறையை நெறிப்படுத்திய ஒரு முக்கியமான அற்புதமான ஒரு வாய்ப்பாகும் எங்களுக்கு. சுவாமிகளுடைய அருள் பாதை, அவர்கள் கூறிய கருத்துக்கள் இந்த இவ்வுலகில் மனிதன் தன்னை எவ்வாறு பிறப்பிலிருந்து இறப்பு வரை தன்னுடைய மனதை ஆட்கொள்வது என்பதை சுவாமிகள் மிக தெளிவாக சர்க்குரு போதம் என்ற புத்தகத்தில் சுவாமிகள் கூறியுள்ளார்கள். அதில் நம்ம வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய ஆன்மீக பாதைகள் அனைத்தையும் சர்க்குருபரன் எங்களுக்கு எடுத்துரைத்து உள்ளார்கள். குருபரனுடைய கிளை சபைகள் தமிழ்நாடு முழுவதும் பரவி உள்ளது. 26 கிளை சபைகள் தமிழ்நாடு முழுக்க உள்ளது. அதில் வரப்புக்குறிச்சி என்ற கிளை சபைகள் நான் இணைந்து செயல்பட்டு வருகின்றோம். இந்த தலைமை சபையில் சர்க்குருபரனின் ஜீவ சமாதியை ஒவ்வொரு முறையும் வந்து தரிசித்து செல்வது எங்களுக்கு பெரும் பாக்கியமாகும். எங்களுடைய மூதாதையர் சர்க்குருபரனை நேரில் சென்று அவருடைய ஆசி பெற்று அவர்கள் எங்களுடைய குடும்பத்தினரை வழி நடத்தினார்கள். அவர்கள் வழியாக நாங்கள் சர்க்குருபரனை இன்று வரை நாங்கள் அனுதினமும் அவரை பூஜித்து வருகின்றோம். அவர் எங்களுக்கு எல்லா வளமும் கொடுத்து எங்களுடைய மனநிலையை செம்மைப்படுத்தி இந்த சமுதாயத்தில் ஆன்மீக சமுதாயமாக வாழ்வதற்கு எங்களுக்கு வழிகாட்டியுள்ளார். இந்த சர்க்குரு பரனின் பேரருள் இன்று இந்த வேகமான உலகத்தில் ஒவ்வொரு குடிமகனும் பின்பற்ற வேண்டிய பாதைகள் என்பதை கூறுவதில் மிகவும் பெருமைப்படுகின்றேன்.